Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. இதோ உங்களுக்கான வீடியோ ரெடி ஆயிடுச்சு. வாங்க அது என்னன்றது பார்க்கலாம். சூப்பரான ஒரு கலவை சட்னி தான்ப்பா செஞ்சுருக்கேன் பசங்களுக்கு டிஃபனுக்கு, இட்லிக்கு ஏற்ற மாதிரி. அது எப்படி செய்கிறதுன்றதை வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செம்ம சூப்பராக இருக்கும்ப்பா. எல்லாமே போட்டு செஞ்சுருந்தாலும் அது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் அதுக்கு நம்ம ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன்ப்பா. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டு இதெல்லாம் நல்லா லைட் கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுக்கணும்ப்பா. பாருங்கள், இந்த எண்ணெயிலேயே 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் நல்லா லைட் கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது இது கூடவே சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 பல் எடுத்துருக்கேன்ப்பா, 20 போல். இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு ஹைலைட்டு இந்த சின்ன வெங்காயம் தான். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிற டிஷ் எல்லாமே நீங்கள் வேணால் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இதுவும் நல்லா லைட் கோல்டன் கலர் அளவுக்கு வரணும்ப்பா. அது அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போது பாருங்கள், நான் பூண்டு வந்து ஒரு 10 பல் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் உரிச்சி. இப்போ அதையும் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த சட்னி மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், உங்கள் பசங்க 5 இட்லி இல்லை 10 இட்லி கூட சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா, ஒரு 2 தக்காளி. இப்போது அதையும் நம்ம சேர்த்து அதில் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியையும் நல்லா பெரிய தக்காளி 2 எடுத்துருக்கேன்ப்பா. நல்லா போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே போட்டு செஞ்சுருக்கிறதுனால நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கி வந்துகிட்ருக்கு. லைட்டாக இன்னும் நல்லா வதங்கணும்ப்பா. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நான் பொட்டுக்கடலை வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 25 கிராம் அளவுக்கு. இப்போ அதையும் நான் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் அதோடு சேர்த்து. அதனால தான்ப்பா இந்த சட்னிக்கு பேர் நான் கலவை சட்னின்னு வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி செய்கிறதுனால டேஸ்ட்டு செம அல்டிமேட்டாக இருக்கும்ப்பா. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை ஒரு 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா சேர்ந்து இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது.
இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன், சும்மா அலசிட்டு போட்டிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன்ப்பா, எல்லாம் வாஷ் பண்ணி போட்டிருக்கனால அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதையும் போட்டு நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அந்த வெங்காயம் தக்காளியோட. உங்கள் பசங்க கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் எல்லாம் எடுத்து வைப்பாங்கன்றதுனால நீங்கள் சட்னியில் போட்டு இப்படி அரைச்சி கொடுங்க. அதில் எதுவுமே தெரியாது, நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும்ப்பா. கொத்தமல்லி எல்லாம் போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும் இந்த சட்னி. பாருங்கள், எல்லாம் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வதங்கி வந்திருக்கு. இன்னும் இது கூடவே கொஞ்சம் புளி எடுத்துருக்கேன்ப்பா, ஒரு பிஞ்ச் ஆஃப் அளவுக்கு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், முக்கால்வாசி நம்மளுக்கு வதங்கிருச்சு. இப்போது இதுக்கு நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கும் போது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள். இப்போது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டு நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம இதுக்கு உண்டான தாளிப்பை பார்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நல்லா அது பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ கடுகுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இந்த சட்னியில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது இட்லி தோசை கூட சப்பாத்தி கூட எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்பா. சூப்பரான கலவை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி புது புது வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷனாக வரும்ப்பா. இப்போ பாருங்கள், நான் இட்லி கூட இந்த சட்னியை வச்சு என் பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அந்த இட்லி கூட இந்த சட்னி சேர்த்து சாப்பிடும்போது செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.